Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். முந்தா நாள் வந்து கிரேசி மோகன் அவர்களுடைய 25 புத்தகங்களை வெளியிட்டாரு உலகநாயகன் kamalhaasan அவர்கள். அந்த புத்தக வெளியீட்டின் பொழுது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தது. என்னன்னா, என்ன உலகநாயகன்னு கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் போட்டிருந்தாரு. ஒரு 2 மாசத்துக்கு 2-3 மாசத்துக்கு முன்னாடி, இனிமே யாரும் என்னை எந்த பட்டமும் வச்சு கூப்பிட வேண்டாம், kamal kamalhaasan கூப்பிட்டால் KHன்னு கூப்பிட்டாலே போதுமானது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி வந்து முத முதல்ல kamalhaasan வந்து ரசிகர் மன்றமே வேணான்னு சொல்லிட்டாரு. அப்ப வந்து 1980 அந்த ரேஞ்சு, 79-80 காலகட்டம். அப்ப வந்து ஒரு நிறைய ரசிகர்கள் என்னன்னா பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. அதுல ஒரு ரசிகர் வந்து கையில தீப்பந்தத்தை ஏந்திட்டு ஓடி வந்திருக்காரு. அதாவது அந்த ஒலிம்பிக் டார்ச் எடுத்துட்டு ஓடி வர்ற மாதிரி அவங்க எல்லாரும் வந்து தலைவர் kamal அவர்களை பார்த்து அப்ப வந்து பேசியிருக்காங்க. அப்ப அந்த அவர் கையில கூட அவருக்கு அந்த எண்ணெய் பட்டு காயம் பட்டிருக்க அந்த ஓடி வந்தவருக்கு இவர் கோபமாயி அவரை திட்ட போயிட்டாரு. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் தேவையில்லை, ரசிகர் மன்றம் எல்லாம் தேவையில்லை, உங்க வேலையை போய் பாருங்க அப்படின்ன உடனே, அண்ணே உங்களை எப்படி ரசிக்கணும் நீங்க சொல்ல தேவையில்லைன்னு எங்களுக்கு தெரியுமே, உங்களை ரசிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நாங்க முடிவு பண்றோன்னு, நீங்க நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் நாங்க உங்களுக்கு மன்றம் ஆரம்பிப்போன்னு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன உடனே இவர் பார்த்திருக்காரு, என்னடா அது இவங்க இவ்வளவு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்ன உடனே kamal சார் எப்போதுமே சொல்லுவாரு, மேன் அவர்ஸ், ஒரு மனிதனுடைய நேரம், அந்த நேரத்தை வந்து விரயம் பண்ணக்கூடாது. அப்ப இவங்களை ஏதாவது உருப்படியா பண்ண வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் ஒரு லயன்ஸ் கிளப்பு, ஒரு அந்த மாதிரி நம்ம ரோட்டரி கிளப் மாதிரி இவங்களை நல்ல காரியம் பண்றதுக்கு பயன்படுத்துவோம், இதை வந்து ரசிகர் நற்பணி மன்றமா மாத்துவோம்னு சொல்லி ரசிகர் நற்பணி மன்றம்னு பேர் வைப்போம்னு சொல்லி முத முதல்ல kamalhaasan ரசிகர் நற்பணி மன்றம், அதை நம்ம நாகராஜன் தான் ஆரம்பிச்சாரு. இப்ப இருக்காரு அண்ணன் நாகராஜன் அவர்கள், அவர் தான் முத முதல்ல ஆரம்பிச்சாரு ரசிகர் நற்பணி மன்றம். பின்னாடி அது வந்து 1989 நவம்பர் 7ஆம் தேதி, நவம்பர் 22ஆம் தேதி அது வந்து kamalhaasan நற்பணி இயக்கமா மாறுனுச்சு. அதுக்கு முன்னாடி நாகராஜன் தலைவரா இருந்தாரு. பின்னாடி kamalhaasan நற்பணி இயக்கம்னு மாறும்பொழுது கமலே தலைவரானார். இப்ப வந்து kamal தான். இப்ப நற்பணி இயக்கம் வந்து நம்ம கட்சி மக்கள் நீதி மையத்துடைய ஒரு விங்கா இருக்கு, ஒரு ஒரு அதோடைய ஒரு பிரிவா இருக்கு. சோ இப்படி இதுதான் அதோட வரலாறு. அதே மாதிரி KS Ravikumar தான் கமலஹாசனுக்கு உலக நாயகன்னு பட்டம் கொடுத்தாரு. தெனாலி படத்தை தயாரித்தவர் KS Ravikumar. அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி kamal சாரை பார்த்து, kamal சார் வேற ஏதோ டிஸ்கஷன்ல எல்லாம் இருந்திருக்காரு. ஏன்னா இவர் நேரா பார்த்து, சார் போட்டோ எடுக்கணும், உங்களை க்ளோஸ் அப்பா உங்க கண்ணை போட்டோ எடுக்கணும்னு எடுத்திருக்காரு. அவருக்கு என்னன்னு தெரியல kamal சாருக்கு. அதெல்லாம் போட்டோ எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா உலக நாயகன்னு டைட்டில் வந்தோடனே எதுக்கு சார் இதெல்லாம் அப்படின்னு இருக்காரு. இல்ல எங்களுக்கு இதெல்லாம் ரசிகர்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவர் அந்த மாதிரி சூப்பரா பண்ணாரு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த உலகநாயகன்கிற பட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து அந்த மாவட்டத்துல வருஷம் வருஷம் கேலண்டர் போடுறப்ப கூட நான் வந்து kamalhaasan நற்பணி இயக்கம்னு போட மாட்டேன், உலகநாயகன் kamalhaasan நற்பணி இயக்கம் தான் அதை பிரிண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்ப அவர் சொல்லிட்டாரு ரவிக்குமார் சார், நீங்க என்ன சார் சொல்றது, உலகநாயகன்னு சொல்லணுமா கூடாதுன்னு? நாங்க அப்படிதான் சார் கூப்பிடுவோம். என்னென்னமோ வந்துருச்சு, இப்ப வந்து பத்மஸ்ரீன்னு போட்டிருக்காங்க, உங்களுக்கு வந்து யூனிக்கா இருக்கணும் சார். இப்ப பாருங்க, அதை விட விண்வெளி நாயகன்னு போட்டிருக்காங்க, நாங்க அப்படிதான் சார் கூப்பிடுவோம்னு சூப்பரா சொன்னாரு ரவிக்குமார். அதான் நம்ம அந்த அதே அந்த ரசிகர் சொன்னதுதான், உங்க மீது எவ்வளவு அன்பு செலுத்தணும், உங்களை எப்படி ரசிக்கணும் நீங்க முடிவு பண்ண முடியாது kamal சார், உலகநாயகன் kamal சார், நாங்க தான் முடிவு பண்ணுவோம்னு ரசிகர்கள்லாம் தொடர்ந்து உலகநாயகன் விண்வெளி நாயகன்னு கூப்பிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு அந்த தக் ஸ்டாக் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு எபிசோடு ஒண்ணுன்னு போட்டாங்க. ஏற்கனவே பேசினது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு எபிசோடுன்னு போட்டிருந்தாங்க. அதுல வந்து சிலம்பரசன் வந்து அவருக்கு வந்து kamal சார் கிஃப்ட் பண்ண அந்த இது சம்பந்தமா சொன்னாரு. கோட் மாதிரி kamal சார் ஒரு ட்ரெஸ் கிஃப்ட் பண்ணியிருந்தாரு, ஜாக்கெட்டு. அது அவர் போஸ்டும் போட்டிருக்காரு, thanks for heart touching gift அப்படின்னு சொல்லி தன்னுடைய இன்ஸ்டாகிராம்லையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு சிலம்பரசன் சிம்பு. அப்புறம் நேத்திக்கு அந்த இதுதான், அந்த இதுல வந்து kamal சார் அந்த Jinguchaa பாட்டை பத்தி கேட்டாங்க. இந்த மொழி திணிப்பு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப ஜிங்குச்சான் தனியா ஒரு மொழி பண்ணிட்டா எப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாரு. அது இன்னொன்னு ஒண்ணு சொன்னாரு, அதுக்கு பயங்கர கைத்தட்டல். எங்களை பொறுத்தவரையும் மூன்றாவது எந்த மொழியினாலுமே அது Jinguchaa தான் அப்படின்ட்டாரு. அது பயங்கரமான ஒரு சர்க்காசம், அது கமலஹாசனுக்கே உரிய அந்த ஒரு நையாண்டியான ஒரு பதிலா இருந்தது. அது பயங்கர சவுண்டு விசில் அதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், அது வந்து சிலம்பரசன் சொன்னாரு. அதாவது அவர் வந்து எந்த ஷூட்டிங்க்கும் ஒழுங்கான டயத்துக்கு வரமாட்டாரு, டப்பிங்னா பாத்ரூம்ல இருந்து பண்ணுவாரு, ஷூட்டிங்கே போக மாட்டாரு, பல நாள் போறதில்ல, அதனாலதான் அவர் படங்கள் வர்றதில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. ஆனா மணிரத்னம் படத்துக்கு மட்டும் எப்படி கரெக்டா வராரு, டயத்துக்கு வராரு, ஷூட்டிங்க்கு லேட்டா வர்றதில்ல. சில நாள் மணிரத்னம் வர்றதுக்கு முன்னாடியே வந்திருக்காரு. kamal சார் வந்து மணிரத்னத்தை 5:30 மணிரத்னம் பாரு, காலையில 5:30 மணிக்கே ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துருவாரு அப்படின்னு சொல்லுவாரு. இவர் அப்ப 5:30 மணின்னா 5 மணிக்கெல்லாம் சில நாள் வந்திருக்காரு போல் இருக்கு சிம்பு. சோ இப்ப என்னன்னா என்னால இதை ஒத்துக்க முடியல. அதாவது தமிழ்நாட்டுல மணிரத்னம் மட்டும்தான் இயக்குனர், மற்றவங்க யாருமே இயக்குனர் இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இவர் வேற எந்த படத்துக்குமே ஒழுங்கா போல. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப அஜித்துக்கு வந்து விடாமுயற்சி பெரிய தோல்வி படம். அந்த தோல்வி படத்துக்கு அப்புறமாக ஒரு படம் வந்து குட் பேட் அக்லி, அது நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படிங்கிறதுக்குள்ள நான் போல. அந்த படம் பெரிய வசூல் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டுல. ஸோ அந்த அப்படி ஒரு படத்தை எடுத்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்காரு அந்த படத்துடைய இயக்குனர். அவர் ஏற்கனவே மார்க் ஆண்டனின்னு ஒரு படம் எடுத்தாரு, பெரிய வெற்றி. இப்ப அந்த குட் பேட் அக்லியும் பெரிய வெற்றி. அப்ப அந்த டைரக்டர் மேல தப்பு கிடையாது. அந்த டைரக்டர் வந்து இவரை வச்சு ஒரு படம் எடுத்தாரு, அடங்காதவன் அசராதவன் அந்த மாதிரி ஏதோ ஒரு படம், ட்ரிபிள் ஏன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு படம். அந்த படம் வந்து எடுத்தவரே போதும், நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, நான் இன்னொரு படம் உங்களுக்கு நடிச்சு தரேங்கிற மாதிரி சொல்லி பாதி படம் எடுத்ததை போட்டு அப்படியே ரிலீஸ் பண்ணாங்க. மரண மட்டமான ஒரு படம், அது படுதோல்வி அடைந்தது. அந்த தயாரிப்பாளர் இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, மைக்கேல் ராயப்பன். அவர் விஜயகாந்த் கட்சியில எம்எல்ஏவாலாம் இருந்தவர். இவங்க எப்படின்னா சிம்பு ஃபேமிலியே எப்படின்னா முதல்ல ஒரு சம்பளம் பேசுறது, படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சம்பளத்தை ஏத்துறது, ஒழுங்கா ஷூட்டிங்க்கு வர்றது கிடையாது. இந்த மாதிரி எல்லாமே டிசிப்ளினே இல்லாம இருந்ததுனாலதான் அவரால் வந்து நிறைய படங்கள் நடிக்க முடியல. அவங்க எப்படின்னா இப்ப சிவகார்த்திகேயன்லாம் எப்படின்னா சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல படமா இருந்தா ஓகே அப்படின்னு நடிப்பாரு. அதனாலதான் இன்னைக்கு அமரன் அளவுக்கு அவரால் உயர முடிஞ்சது. இன்னைக்கு ஆனா சிலம்பரசன் இன்னைக்கும் தயாரிப்பாளர் கிடைக்காம அவரோட அந்த STR 48ங்கிற படத்தை 50வது படமா மாத்தி எந்த கம்பெனியுமே வேண்டாம் வேண்டாம். முதல்ல ஏஜிஎஸ் ஆரம்பிச்சாங்க, அப்புறம் ராஜ்கமலுக்கு வந்தாரு. கலைப்புலி தானு தான் முதல்ல ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். அவர் வேணான்ட்டாரு, ஏஜிஎஸ் வேணான்னாங்க, இப்ப ராஜ்கமல் வேணான்னாங்க. அந்த கொடுத்த அட்வான்ஸுக்காகத்தான் இவரை நடிக்க வச்சது. இவர் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து துல்கர் சல்மான் தான் அந்த ரோல் பண்றதா இருந்தது. சரி, இவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டோம், ஏன்னா சினிமா நடிகர்கள்ட்ட வந்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தா திருப்பி வாங்க முடியாது, ஒரு வழி பாதை தான் அது. யானை வாயில கரும்பு போன மாதிரி தான், திரும்பி சக்கை தான் வரும். ஸோ வேற வழி இல்லாமல் தான் இவரை நடிக்க வச்சிருக்காங்களே தவிர இவர் சொல்றது ரொம்ப தவறா இருக்கு. இவருக்கு அப்ப மணிரத்னம் படத்துல மட்டும்தான் நடிப்பேன், மீதியெல்லாம் தமிழ்நாட்டுல இயக்குனர்களே இல்லைன்னு இவர் சொல்றது வந்து ஒத்துக்கவே முடியல. இவர் டிசிப்ளினா இருக்கணும், இயக்குனர்களை குறை சொல்லி புண்ணியம் இல்லை. அதாவது இயக்குனர்கள் வந்து முதல்ல ஒரு கதை சொல்றாங்களாம், அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் இப்படி எடுக்கலாமா அப்படி எடுக்கலாமாங்கிறாங்களாம், அவங்க லேட்டா வராங்களாம், அதனாலதான் இவர் லேட்டா வந்தாராம், இல்லைன்னா இவர் நிறைய படம் நடிச்சிருப்பேங்கிறாரு. இப்பதான் 3 படம் அறிவிச்சிருக்காரு, அந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க வேண்டியதானே, ஏன் இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்காம இருக்காங்க?